டீமுக்காக எல்லாத்தையும் கொடுத்த மனுஷன், ஆனால் தூக்கி எறிந்த BCCI, பொங்கி எழுந்த ரசிகர்கள். இந்திய ஒருநாள் cricket அணியின் கேப்டன் பொறுப்பிலிருந்து ரோஹித் சர்மா நீக்கப்பட்டு இளம் வீரர் சுப்மன் கில் புதிய கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற அறிவிப்பு வெளியான நொடியிலிருந்து சமூக வலைதளங்கள் போர்க்களமாக காட்சியளிக்கின்றன. இந்திய cricket கட்டுப்பாட்டு வாரியத்தின் இந்த முடிவுக்கு எதிராக ரோஹித் சர்மாவின் ரசிகர்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். ரோஹித் சர்மாவுக்கு இதைவிட சிறந்த கௌரவம் கிடைத்திருக்க வேண்டும் என்றும் கூறி வருகின்றனர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான அணியில் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோர் வீரர்களாக தொடர்ந்தாலும் சுப்மன் கில்லின் தலைமையில் அவர்கள் விளையாட உள்ளது ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பலரும் இதை ஒரு சகாப்தத்தின் முடிவு என்று வர்ணித்து தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி சாதனைகளை சுட்டிக்காட்டி BCCIயின் இந்த நடவடிக்கையை ரசிகர்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். மகேந்திர சிங் தோனிக்கு அடுத்தபடியாக 3 ICC வெள்ளைப்பந்து கிரிக்கெட்டின் தொடர்களில் இறுதிப் போட்டிக்கு இந்தியாவை அழைத்துச் சென்ற ஒரே கேப்டன் ரோஹித் தான். T20 உலகக்கோப்பை மற்றும் சாம்பியன்ஸ் டிராபியை வென்று கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு தலை சிறந்த கேப்டனை இப்படித்தான் நடத்துவதா என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஒரு விராட் கோலி ரசிகர் ரசிகர்களுக்கு இடையேயான சண்டைகளை தாண்டி ஒரு கேப்டனாக இந்திய அணிக்கு அவர் தனது அனைத்தையும் கொடுத்தார். ஆனால் BCCI அவரை மிகவும் மோசமாக நடத்துகிறது. ரோஹித் சர்மாவுக்கு இதைவிட சிறந்த மரியாதை கிடைத்திருக்க வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். மற்றொரு பிரபல cricket பதிவர், நன்றி கேப்டன் ரோஹித் சர்மா, 2023 உலகக்கோப்பையில் 11 போட்டிகளில் 10 வெற்றிகள், தோல்வியே சந்திக்காத 2024 T20 உலகக்கோப்பை, தோல்வியே சந்திக்காத 2025 சாம்பியன்ஸ் டிராபி, 8 மாதங்களில் 2 ICC கோப்பைகளை வென்ற பிறகு கேப்டன் ரோஹித்தின் சகாப்தம் முடிகிறது என்று தனது வருத்தத்தை பதிவு செய்துள்ளார். ஒருநாள் போட்டிகளில் ரோஹித்தின் கேப்டன்சி புள்ளி விவரங்களும் வியக்கத்தக்க வகையில் உள்ளன. அவர் கேப்டனாக செயல்பட்ட 56 போட்டிகளில் 42 வெற்றியை தேடி தந்துள்ளார். அவரது வெற்றி சதவிகிதம் 76% ஆகும். இவ்வளவு சிறப்பான சாதனைகளை கொண்ட ஒரு கேப்டனை பதவியிலிருந்து நீக்கிய விதம் சரியல்ல என்பதே பெரும்பாலான ரசிகர்களின் கருத்தாக உள்ளது. இந்த சர்ச்சை குறித்து பேசிய தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர், கேப்டன்சி மாற்றம் குறித்து ரோஹித் சர்மாவிடம் பேசிவிட்டோம். அது எனக்கும் ரோஹித்துக்கும் இடையேயான உரையாடல். அது குறித்து வெளியில் சொல்ல முடியாது. ஆனால் அவரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டு விட்டது என்று கூறினார். இருப்பினும் 2027 உலக கோப்பையில் ரோஹித் மற்றும் கோலி பங்கேற்பது குறித்து கேட்கப்பட்ட போது, அவர்கள் தற்போது இந்த வடிவத்தில் விளையாடுகிறார்கள், அதற்காக அவர்களை தேர்ந்தெடுத்துள்ளோம். 2027 உலகக்கோப்பை குறித்து இப்போது பேச தேவையில்லை என்று நினைக்கிறேன் என்று அவர் மழுப்பலாக பதிலளித்தது ரசிகர்களின் கோபத்தை மேலும் அதிகரித்துள்ளது. தேர்வுக்குழு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்திருந்தாலும் இந்திய கிரிக்கெட்டின் 2 மாபெரும் கோப்பைகளை வென்று கொடுத்த ஒரு கேப்டனை நடத்திய விதம் பெரும் சர்ச்சையையும் விவாதத்தையும் கிளப்பியுள்ளது.